ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இது வந்து நிறைய பேர் ஆர்ட்ஸ் படிக்கிறாங்க இல்லையா? டென்த்துக்கு அப்புறம் சரியான கைடன்ஸ் இல்லாம டக்கு டக்குன்னு ஏதோ ஒரு குரூப் எடுத்துருவாங்க. இப்ப வந்து பார்த்தாங்கன்னா எல்லாரும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தானே நல்லா இருக்குன்றாங்க. நானும் ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர் ஆகணும், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும், அதுக்கு என்ன பண்றது, முடியுமா முடியாதான்னு ஆயிரத்தெட்டு கேள்விகள் கேட்பாங்க. அதுக்கான வழி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து பிசிஏ மூலமா நீங்க வந்து படிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து என்ட்ரு ஆகிறதுக்கு மேக்ஸ் தேவையில்லை. ஆனா ஃபியூச்சர்ல வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கணும்னா பேசிக் மேத்தமேட்டிக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். கொஞ்சம் நாலேஜ் வேணும். அதை வந்து தனிப்பட்ட முறையில கூட நீங்க கத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நம்மளே வந்து ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ்லாம் வந்து கத்துக்க வேண்டியிருக்கும் தனிப்பட்ட முறையில. அது ரொம்ப ஈஸி தான். நிறைய யூடியூப் ஃப்ரீ யூடியூப் வீடியோஸ் இருக்கு. யுடிமின்ற கோர்ஸ்ல வந்து நிறைய ஃப்ரீ கோர்சஸ் இருக்கு. கோர்சரால ஃப்ரீ கோர்சஸ் இருக்கு. டேட்டா சயின்ஸ் வரைக்கும் கூட நீங்க ஃப்ரீயா படிக்கலாம். ஸோ இதெல்லாம் சர்ச் பண்ணி பார்த்து படிச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்களுமே ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரா ஆக முடியும். ஸோ இது வந்து ஒரு வழி. இன்னொன்னு பாத்தீங்கன்னா டிப்ளமா படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்ல லேட்டரல் என்ட்ரில சேர்ந்தீங்க அப்படின்னா அப்பவுமே வந்து அதன் மூலமா ஒரு டிகிரி வரும். அதுக்கப்புறம் நீங்க ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகலாம். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. முடியாதுங்கிறது எதுவுமே கிடையாது. தனிப்பட்ட முறையில நிறைய சர்டிபிகேஷன்ஸ் அவைலபிளா இருக்கிறதுனால அதெல்லாமும் நீங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க பண்ணலாம். தனியா டியூஷன்ஸ் போகலாம். கொஞ்சம் மேக்ஸ் தெரியலன்னா கத்துக்கலாம், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கத்துக்கலாம். அதனால நீங்க வந்து மனம் உடையாம எந்த கோர்ஸ் எடுத்திருந்தாலுமே நீங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து படிக்க முடியும். கோடிங் கத்துக்கோங்க, ப்ரோக்ராமிங் கத்துக்கோங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க, நிறைய வந்து ரியல் டைம் ப்ராப்ளம்ஸ்ல வந்து ஒர்க் பண்ணுங்க. நிறைய நிறைய கம்பெனிஸ் ஆல்ரெடி எம்என்சிஸே வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்க, டிகிரியே தேவையில்லை, யாருமே பாக்குறது கிடையாது. நீங்க எங்க படிக்கிறீங்கன்னு கூட பாக்குறது கிடையாது. நீங்க அந்த வேலையை செய்ய தெரியுமா அப்படிங்கறத மட்டும் தான் ப்ரூவ் பண்ணணும். நிறைய ஆன்லைன் காம்படிஷன்ஸ்லாம் வரும், கோடிங் காம்படிஷன்ஸ்லாம் வரும், அதுல எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கும் நீங்களும் அதை விரும்பினா கண்டிப்பா நீங்களும் ஒரு சாஃப்ட்வேர் லைன்ல போக முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இருங்க. Stay blessed.